இந்த வீடியோவை கிளிக் பண்ணி வந்த எல்லாருக்கும் ஹாய். இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம் தானே யோசிக்கிறீங்க. அட அது என்னன்னு தெரிஞ்சுக்காம போயிடுவோமா என்ன? சரி, நீங்களும் நானும் யாரா இருந்தாலும் ஏதாவது சொந்தமா பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைப்போம். ஆனா அதுக்கு பணம் வேணும்ல. அதுவும் ஒரு சின்ன பிசினஸாவே இருந்தாலும் அதை ஸ்டார்ட் பண்றதுக்கும் நம்ம கையில காசு இருக்கணும்ல அப்படின்னு சொல்லுவீங்க. நீங்க சொல்றதும் கரெக்ட் தாங்க. காசு இருந்தாதான் எதையுமே செய்ய முடியும். அப்புறம் எப்படிங்க பிசினஸ் ஸ்டார்ட் பண்ண சொல்றீங்க அப்படின்னு கேப்பீங்க. அட காரணம் இல்லாம நான் எதையாச்சும் சொல்லுவேனா சொல்லுங்க? இதுக்கு ஒரு காரணம் இருக்குங்க. என்னன்னா, நீங்க பிசினஸ் ஸ்டார்ட் பண்றதுக்கு 3 லட்சம் வரையும் கடன் தராங்களாம். அதுவும் 1 லட்சம் கடன் வாங்குனீங்க அப்படின்னா அதுக்கு வட்டியே இல்லையாங்க. அது என்ன ஸ்கீமா இருக்கும் அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. அட அந்த ஸ்கீம் பத்தி தாங்க இந்த வீடியோல பார்க்க போறோம். சோ அது என்ன ஸ்கீம், அந்த ஸ்கீம்ல இருந்து எப்படி கடன் வாங்குறது, அந்த ஸ்கீம்க்கு எப்படி அப்ளை பண்றது, எலிஜிபிலிட்டி என்ன, இந்த மாதிரி அந்த ஸ்கீம் பத்தின ஃபுல் டீடைல் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சொந்தமா ஒரு சின்ன பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணி ரன் பண்ணிட்டு வரவங்களுக்கு மத்திய அரசு ஒரு கடன் உதவி திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. அதுதாங்க பிரதம மந்திரி விஸ்வகர்மா யோஜனா ஸ்கீம். இந்த ஸ்கீமை இந்த இயர், அதாவது செப்டம்பர் 17, 2023 தாங்க இன்ட்ரோடியூஸ் பண்ணாங்க. இந்த ஸ்கீமுக்கு ஏன் விஸ்வகர்மான்னு பேர் வந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியுமா? ராமாயணம் பத்தி தெரிஞ்ச எல்லாருக்குமே இந்த புஷ்பக விமானத்தை பத்தி தெரியுங்க. இந்த புஷ்பக விமானத்தை ரெடி பண்ணவங்க தான் விஸ்வகர்மா. கடவுளுக்கு தேவையான தேர், ஆயுதங்கள் இந்த மாதிரி பொருட்களை ரெடி பண்ணி தர்றது தாங்க இவரோட வேலை. அதுவும் இவர் அந்த பொருட்களை தன்னோட கையாலேயே ஹார்ட் ஒர்க் பண்ணி ரெடி பண்ணி தருவாராம். அதே மாதிரி ஹார்ட் ஒர்க் பண்றவங்களுக்காக தாங்க இந்த ஸ்கீமை மத்திய அரசு கொண்டு வந்திருக்காங்க. தன்னுடைய கைகளாலேயே பொருட்களை ரெடி பண்ணி சேல்ஸ் பண்ணுவாங்கல்ல, அதாவது கைவினை பொருட்கள் செய்யறவங்க, பானை செய்யறவங்க, சிலை செதுக்குறவங்க, நகை செய்யறவங்க, தையல் தொழில் செய்யறவங்க, மரப்பொருட்கள் செய்யறவங்க, கட்டிட தொழிலாளர்கள், இந்த மாதிரி பிசினஸ் செய்யறவங்களுக்கு பயன்படணும் அப்படிங்கிற நோக்கத்துக்காகத்தான் இந்த ஸ்கீமை கொண்டு வந்திருக்காங்க. வாழ்க்கையில ரொம்பவும் பின்தங்கி இருக்கிற மக்களை மேல கொண்டு வரணும் அப்படிங்கிற நோக்கத்துக்காக கொண்டு வரப்பட்டதுதான் இந்த விஸ்வகர்மா ஸ்கீம். சரி, இந்த ஸ்கீம்ல கடன் வாங்குறதுக்கு யாரெல்லாம் எலிஜிபிள் அப்படின்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட், கைவினை பொருட்கள் செய்யறவங்க, அதாவது எந்த ஒரு மிஷினுமே யூஸ் பண்ணாம தன்னோட கைகளால பொருட்கள் செஞ்சு சேல்ஸ் பண்றவங்க. எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா பானை செய்யறவங்க, கூடை செஞ்சு சேல்ஸ் பண்றவங்க, சிலை செய்யறவங்க, பொம்மை செய்யறவங்க, நெசவு தொழில் செய்யறவங்க, சின்ன சின்ன பொருட்களை கையாலேயே செஞ்சு சேல்ஸ் பண்றவங்க எல்லாருமே இந்த ஸ்கீமுக்கு எலிஜிபிள் தாங்க. நெக்ஸ்ட், இந்த ஸ்கீம்ல இருந்து நீங்க கடன் வாங்கணும் அப்படின்னா நீங்க இந்திய குடிமகனா இருக்கணுங்க. அண்ட் இந்தியாவில வசிப்பவராகவும் இருக்கணுங்க. அடுத்து இந்த ஸ்கீமுக்கு அப்ளை பண்றதுக்கு உங்களுக்கு 18 வயசுக்கு மேல இருந்தாலே போதுங்க. நெக்ஸ்ட், இந்த ஸ்கீம்ல இருந்து நீங்க கடன் வாங்கணும் அப்படின்னா லாஸ்ட் 5 வருஷத்துல நீங்க PMEGP, Mudra Yojana இந்த மாதிரி ஸ்கீம்ல இருந்து எந்த ஒரு கடனும் வாங்கியிருக்க கூடாது. நெக்ஸ்ட், நீங்க இப்போ இந்த ஸ்கீம்ல இருந்து கடன் வாங்கணும்னா உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்ல இருந்து ஒருத்தவங்களுக்கு மட்டும்தான் கடன் கொடுப்பாங்க. அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் யாருமே கவர்மெண்ட் சர்வெண்டா இருக்க கூடாது. அப்படி உங்க ஃபேமிலியில யாராச்சும் கவர்மெண்ட்ல ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்னா உங்களுக்கு இந்த ஸ்கீம்ல இருந்து கடன் கிடைக்காது. சோ இதுதாங்க இந்த ஸ்கீமோட எலிஜிபிலிட்டி. நெக்ஸ்ட், இந்த ஸ்கீமோட பெனிஃபிட்ஸ் என்னன்னு பார்ப்போம். இந்த ஸ்கீமுக்கு நீங்க அப்ளை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு சர்டிபிகேட் கொடுப்பாங்க அண்ட் ஐடி கார்டும் கொடுப்பாங்க. இப்போ நீங்க பானை செய்யற பிசினஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா உங்களுக்கு உடனே இந்த கடன் கொடுக்க மாட்டாங்க. உங்கள்ட்ட என்ன ஸ்கில்ஸ் இருக்கு அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிட்ட அப்புறம் தான் கடன் கொடுப்பாங்க. இல்ல நீங்க இன்னும் அதிகமா கத்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அதுக்கு ட்ரைனிங்கும் கொடுத்து டெய்லியும் உங்களுக்கு உதவித்தொகையா 500 ரூபாயும் கொடுக்கறாங்க. அது மட்டும் இல்லைங்க, உங்க தொழிலுக்கான உபகரணங்கள் அதாவது டூல்ஸ் வாங்க 15,000 வரை நிதி மானியம் கொடுக்கறாங்க. சோ இந்த ஸ்கீம்ல இவ்வளவு பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. நெக்ஸ்ட் இந்த ஸ்கீம் மூலமா எவ்வளவு கடன் வாங்கலாம், அதுக்கு வட்டி எவ்வளவு அப்படின்னு பாப்போம். ஸ்டார்டிங்ல இந்த ஸ்கீம் மூலமா 1 லட்சம் உங்களுக்கு கடன் கொடுப்பாங்க. அதை நீங்க 18 மாசத்துல திருப்பி கட்டணும். அப்படி நீங்க 18 மாசத்துல கரெக்டா கட்டிட்டீங்க அப்படின்னா அடுத்து உங்களுக்கு 2 லட்சம் கடன் கொடுப்பாங்க. அதை நீங்க 30 மாசத்துல திருப்பி கட்டணும். நீங்க வாங்குற கடனுக்கு 5% வரை இன்ட்ரெஸ்ட் ரேட் கொடுக்கறாங்க. சரி வாங்க, இந்த ஸ்கீமுக்கு அப்ளை பண்ண என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் தேவை அப்படின்னு பாப்போம். Aadhaar card, voter ID, PAN card, residence certificate, phone number, email address, work related documents, bank account details, income certificate, community certificate, passport size photo, இந்த மாதிரி டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் தேவை. நெக்ஸ்ட் இந்த ஸ்கீமுக்கு எப்படி அப்ளை பண்றது அப்படின்னு பாப்போம். இந்த pm vishwakarma yojana ஸ்கீமுக்கு நீங்க ஆன்லைன்லயே அப்ளை பண்ணலாம். அதுக்கு நீங்க pmvishwakarma.government.in அப்படிங்கிற வெப்சைட்டுக்கு போயிட்டு ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்கீமுக்கு நீங்க ஆன்லைன்ல அப்ளை பண்றதை விட உங்க ஊர்ல இருக்க இ சேவை மையம் இந்த மாதிரி இடத்துல போயிட்டு அப்ளை பண்ணிக்கோங்க. அப்புறம் என்ன ஃப்ரெண்ட்ஸ், இப்பவே இந்த ஸ்கீமுக்கு அப்ளை பண்ணி கடன் வாங்கி உங்க பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பிசினஸ் ஸ்கீம் பத்தி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. டாடா பாய்.